கோபி அருகே உள்ள மூனாம்பள்ளியில் மயான ஆக்கிரமிப்பை அகற்ற வலியுறுத்தி கிராம மக்கள் மூனாம்பள்ளி பேருந்து நிறுத்தத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கோபி அருகே உள்ள கோசனம் ஊராட்சிக்கு உட்பட்ட இந்திரா நகருக்கு சொந்தமான 75 சென்ட் பரப்பளவு உள்ள மயானம் மூனாம்பள்ளியில் கோபி நம்பியூர் சாலையில் உள்ளது. இந்த மயானத்திற்கு சொந்தமான இடம் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு இருப்பதாகவும் அவற்றை அகற்றி தருமாறு கிராம மக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். ஆனால் கோசனம் ஊராட்சி நிர்வாகம் கண்டு கொள்ளாத நிலையில் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் கோபி நம்பியூர் சாலையில் மூனாம்பள்ளி பேருந்து நிறுத்தத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து அங்கு வந்த நம்பியூர் இன்ஸ்பெக்டர் நிர்மலா மற்றும் போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து மறியல் கைவிடப்பட்டது. மறியல் போராட்டம் காரணமாக கோபி நம்பியூர் சாலையில் சுமார் 10 நிமிடம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.